புலி சளைச்சுதுன்னா எலி கூட ஏறி விளையாடுமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு சம்பவம் தான் சீனாவில் நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னா, சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு குறித்த நபர், அவருக்கு விலங்குகள், பறவைகள் இவற்றையெல்லாம் பார்க்க வேணும் அப்படின்ற ஆசை கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு உயிரியல் பூங்காவுக்கு போய் நாம் எல்லாவற்றையும் பார்க்கலாம் அப்படின்ற ஆசையோட அந்த குறித்த பூங்காவுக்கு, அந்த உயிரியல் பூங்காவுக்கு அவர் வந்திருக்கிறார். வந்த நேரத்தில் அங்கே நிறைய பறவைகள், நிறைய விலங்குகள் எல்லாமே இருந்திருக்கின்றன. ஆசாசையாக தனக்கு பிடித்த பறவைகள், விலங்குகள் இது எல்லாவற்றையுமே அவர் பார்த்து கொண்டே வந்திருக்கிறார். அப்படியே பார்த்து கொண்டே வருகின்ற போது ஒரு குறித்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அந்த இடத்துல இருந்த எல்லா விலங்குகளும் புலிகள். ஆகவே இவருக்கு புலியை பார்த்தோன்னே பயம் ஒரு பக்கம், ஆனால் ஆசையும் இருக்கிறது பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அப்படி அந்த புலிகள் அப்படியே பார்த்து கொண்டு வருகின்ற போது அந்த புலிகளுக்கென்று தயாரிக்கப்பட்ட அந்த பிரத்யேகமான கூண்டுக்குள்ள அவைகள் வந்து அடைக்கப்பட்டிருக்கின்றன. இவர் அந்த புலிகளை பார்த்து கொண்டே வருகின்ற போது இவருக்கு ஒரு யோசனை திடீரென்று வருது. என்ன அப்படின்னு சொன்னா, சீனாவில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது, பரவலாக மக்களிடையே ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த புலிகளுடைய முடிகள் இருக்குதானே, அந்த முடிகளை நாங்க எடுத்து வச்சு கொண்டா அவை வந்து தீய சக்திகளை அகற்றும், நிறைய நன்மைகளை கொண்டு வரும், அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். இந்த புலியினுடைய முடி என்பது அவ்வளவு நல்ல ஒரு விடயம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து சீன மக்களிடையே இருந்திருக்கின்றது. இவருக்கும் அந்த நம்பிக்கை இருந்திருக்கிறது. ஆக நாம வந்தாச்சு, ஒரு புலியை பார்த்தாச்சு, இந்த புலியினுடைய முடிகளை நாங்கள் எப்படியாவது எடுக்க வேணும், நான் எடுக்க வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்தாச்சு. ஆனா விழித்து கொண்டிருக்கின்ற புலியிட்ட போயிட்டு முடி எடுக்க முடியுமா? இல்ல. அவர் நினைச்ச மாதிரியே அந்த ஒரு குறிப்பிட்ட கூண்டுக்குள்ள ஒரு புலி வந்து நல்ல தூக்கம் சாப்பிட்டுட்டு நல்ல தூக்கத்துல இருந்திருக்கிறார். ஆகவே இவர் பார்த்துட்டே போகும்போது இந்த புலி நல்ல தூக்கம், அப்ப இந்த புலியில இருந்து நாங்க முடி எடுப்போம் அப்படின்ற எண்ணத்தோட இவர் அந்த கூண்டுக்குள்ள கையை விட்டு தூங்கி கொண்டிருந்த அந்த புலியினுடைய முடிகளை பீத்து எடுத்திருக்கிறார். இவர் பீத்து எடுத்தது எப்படியோ அங்கே இருக்கக்கூடிய அந்த உயிரியல் பூங்காவினுடைய நிர்வாகிகளுக்கு தெரிந்துவிட்டது. அது மட்டுமல்ல, இது மக்களிடையும் பரவிவிட்டது. அந்த குறித்த நபரை அந்த மக்கள் வந்து திட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறா ஒரு மனிதன் செயற்படுவது? நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த விலங்குகளையும் பறவைகளையும் பார்த்து விட்டு போங்க, அதை விட்டுட்டு ஒரு விலங்கை நீங்க வந்து இவ்வாறு துன்பப்படுத்தலாமா, கொடுமைப்படுத்தலாமா? ஒரு முடியை பீத்தெடுக்கின்ற போது அதற்கு எவ்வளவு வலியாக இருக்கும், இது எல்லாம் வந்து விலங்குகளை கொடுமைப்படுத்துகின்ற செயல் அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்காங்க. மறுபக்கத்துல அந்த உயிரியல் பூங்காவினுடைய நிர்வாகிகளும் அந்த குறித்த நபருக்கு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. இவ்வாறு நீங்கள் செய்தது விலங்குகளை கொடுமைப்படுத்துகிற செயல்தான். ஒருவேளை நீங்க கையை வந்து உள்ள விடும் போது அந்த புலி விழித்து கொண்டு உங்களை கடித்திருந்தால் அல்லது உங்களுடைய உயிருக்கு அந்த புலியின் மூலமாக ஆபத்து ஏற்பட்டிருந்தால் இதற்கு யார் பொறுப்பு சொல்வது அப்படின்னு சொல்லி கடுமையாக கடிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் மட்டுமல்ல, நாமும் இவ்வாறான செயல்களில் ஈடுபடாம இருக்கிறது நல்லது, நமக்கும் நல்லது, விலங்குகளுக்கும் நல்லது, பறவைகளுக்கும் நல்லது. ஆனால் சீனாவில் பாருங்க, புலியினுடைய முடி வந்து நிறைய நன்மைகளை கொண்டு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருப்பதும் ஆச்சரியமான விடயம்தான்.